சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஆபத்தானதாக மாறும் மஞ்சள் கோட்டு பகுதி, செத்து மடியும் பாலஸ்தீனர்கள், Gaza வில் துருக்கி ஆயுதப்படைகளை Israel ஏற்காது வெளியுறவு அமைச்சர் அறிவிப்பு, உன்னால் நான் சித்திரவதை செய்யப்பட்டேன், ஹமாஸ் சிறையிலிருந்து சித்திரவதை செய்யப்பட்டதற்காக இஸ்ரேலிய அமைச்சரை கண்டிக்கும் விடுவிக்கப்பட்ட பணைய கைதி, Israel அரசு நிறுவனத்துடன் 8000 கோடிக்கு இந்திய விமானப்படை ஒப்பந்தம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். Gaza வில் சண்டை நிறுத்தத்திற்கு மத்தியில் ஏற்பட்ட மோதலில் 2 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். திங்கட்கிழமை Gaza பகுதியில் நிர்ணயிக்கப்பட்ட மஞ்சள் கோட்டு பகுதியை பாலஸ்தீன குழு ஒன்று கடக்க முயன்றதால் இஸ்ரேலிய படைகள் தாக்குதல் நடத்தியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேலிய மற்றும் பாலஸ்தீன படைகளை பிரிக்கும் புள்ளியாக இந்த மஞ்சள் கோடு இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரால் நிறுவப்பட்டது. IDF வட்டாரங்களை மேற்கோள் காட்டி வெளியான அறிக்கையில், பாலஸ்தீன பயங்கரவாத செயற்பாட்டாளர்கள் நிலத்தை தோண்டிக் கொண்டும் கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேலிய படைகளை நோக்கி நகர்ந்து வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அச்சுறுத்தலை முறியடிக்கும் விதமாகவே தாக்குதல் நடத்தப்பட்டதாக IDF தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் 2 பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதாக பாலஸ்தீன ஊடகங்கள் தகவல் தெரிவித்திருக்கின்றன. Gaza வில் போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடரும் நிலையில் இந்த மோதலானது அரங்கேறியிருப்பது குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இதற்கிடையே பாலஸ்தீன பகுதிகளில் போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்க திட்டத்தின் ஒரு பகுதியாக Gaza வில் துருக்கி ஆயுதப்படைகளை Israel ஏற்றுக்கொள்ளாது என்று இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் கிடியோன் சார் தெரிவித்திருக்கிறார். இந்த மாதம் தொடங்கிய பலவீனமான போர் நிறுத்தத்தை உறுதி செய்ய உதவும் வகையில் Gaza வில் ஒரு சர்வதேச படையை அனுப்புவது அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் திட்டமாகும். ஆனால் அரபு மற்றும் பிற நாடுகள் சர்வதேச படைக்கு துருப்புக்களை அனுப்ப தயாராக இருக்கின்றனவா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. ஆயுதப்படைகளை அனுப்ப விரும்பும் அல்லது அனுப்ப தயாராக இருக்கும் நாடுகள் குறைந்தபட்சம் Israel ஐ நியாயமாக நடத்த வேண்டும் என்று புடாபெஸ்டில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் கிடியோன் சார் தெரிவித்திருக்கிறார். ஒரு காலத்தில் நன்றாக இருந்த துருக்கிய இஸ்ரேலிய உறவு Gaza போரின் போது மிகவும் மோசமாகியது. துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தாய்ப் எர்டோகன் Israel இன் தாக்குதல்களை தொடர்ந்து கண்டித்து வந்தார். இந்நிலையில் எர்டோகன் தலைமையிலான turkey Israel மீது விரோத போக்கை கொண்டிருக்கிறது. எனவே அவர்களின் ஆயுதப்படைகளை Gaza பகுதிக்குள் நுழைய அனுமதிப்பது எங்களுக்கு நியாயமானதல்ல. நாங்கள் அதற்கு உடன்பட மாட்டோம். இதை நாங்கள் எங்கள் அமெரிக்க நண்பர்களிடம் கூறியிருக்கிறோம் என்று கிடியோன் சார் தெரிவித்திருக்கிறார். கூடுதலாக Gaza வில் துருக்கிய பாதுகாப்பு படைகளுக்கு எந்த ஒரு பங்கையும் கடுமையாக எதிர்ப்பதாக Netanyahu வும் கடந்த வாரம் சுட்டிக்காட்டியிருந்தார். இதற்கிடையில் Gaza பகுதிக்கு அமெரிக்க படைகளை அனுப்புவதை ட்ரம்ப் நிர்வாகம் நிராகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் Israel உக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தம் எட்டப்பட்டிருக்கிறது. இதன் விளைவாக பணைய கைதிகளின் விடுதலை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அக்டோபர் 13ஆம் தேதியன்று ஹமாஸ் இஸ்ரேலிய பார் கூப்பர்ஸ்டீனை விடுவித்தது. விடுதலையான பிறகு கூப்பர்ஸ்டீன் தனக்கு ஏற்பட்ட மோசமான நடத்தையை விவரித்திருக்கிறார். அவர் தனது சொந்த நாட்டின் அமைச்சர் குறித்தும் பல விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். முன்னாள் பணைய கைதியான பார் கூப்பர்ஸ்டீன் தான் சிறைப்பிடிக்கப்பட்ட போது கடுமையாக தாக்கப்பட்டதாகவும் ஒரு மாதமாக நடக்க முடியாத அளவுக்கு தான் அவதிப்பட்டதாகவும் கூறியிருக்கிறார். தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்கிவிர் பாலஸ்தீன கைதிகளை அடித்ததால் ஹமாஸ் அமைப்பு தன்னை இவ்வளவு கடுமையாக தாக்கியதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இதன் விளைவாக பாலஸ்தீன கைதிகள் தவறாக நடத்தப்பட்டதற்கு பழிவாங்குவதற்காக ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலிய கைதிகளையும் கொடூரமாக நடத்தியது என்று அவர் கூறுகிறார். பாலஸ்தீன கைதிகளின் மோசமான நிலைமைகளை அமைச்சர் பென்கிவிர் விளம்பரப்படுத்தியதால் தான் கோபமடைந்ததாகவும் கூப்பர்ஸ்டீன் தெரிவித்திருக்கிறார். அமைச்சர் ஏன் சித்திரவதை வீடியோக்களை வெளியிட்டார்? அவரது விளம்பரம் ஹமாஸால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய கைதிகளின் வாழ்க்கையை மிகவும் கடினமாக்கியது. கான் சேனலுக்கு அளித்த பேட்டியில் ஹூப்பர்ஸ்டீன் தன்னை கைது செய்த ஹமாஸ் அமைப்பினர் வேண்டுமென்றே தனக்கு உணவு வழங்காமல் தடுத்து நிறுத்தியதாக கூறினார். கிட்டத்தட்ட 2 வருட சிறைவாசத்தின் 270வது நாளில் அவர் தாக்கப்பட்டார். அவர்கள் எங்களிடம் வந்து எங்களை மோசமாக அடிக்க தொடங்கினார்கள். எங்களை சுவரில் நிற்க வைத்து மோசமாக அடித்தார்கள் என்றும் கூறியிருக்கிறார். பென்கிவிர் காரணமாக அவர்கள் எங்களை அடித்தார்கள் என்று கூப்பர்ஸ்டீன் கூறுகிறார். அவர் எங்கள் கைதிகளுக்கு என்ன செய்தாலும் அதுவே உங்களுக்கு செய்யப்படும், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், அவர்கள் இதையே மீண்டும் மீண்டும் சொல்வார்கள், பின்னர் எங்களை அடிப்பார்கள் என்றும் கூப்பர்ஸ்டீன் தெரிவித்திருக்கிறார். தன்னை கைது செய்தவர்கள் தனது கால்களை ஒரு கம்பத்தில் கட்டி வைத்ததாகவும் அவர்களில் ஒருவர் எபிரேய மொழியில் நாங்கள் இன்னும் எதையும் செய்யவில்லை, நமது கைதிகளுக்கு என்ன நடக்கிறது என்பதுதான் உங்களுக்கும் நடக்கிறது, அதையே நீங்கள் அனுபவிக்கிறீர்கள் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஹமாசுடனான எந்த ஒரு போர் நிறுத்தத்தையும் அல்லது பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தையும் தொடர்ந்து எதிர்த்து வருகின்ற இடாமர் பென்கிவிர் ஹூபர்ஸ்டீனின் அறிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அதில் இஸ்ரேலிய ஊடகங்கள் ஹமாஸுக்கு ஆதரவாக செயல்படுவதாக கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். நான் பார் கூப்பர்ஸ்டீனையும் திரும்ப பெறப்பட்ட அனைத்து பணைய கைதிகளையுமே அரவணைக்கின்றேன், ஆனால் இஸ்ரேலிய ஊடகங்கள் ஹமாஸின் கதையை ஏற்றுக்கொள்கின்றன என்று அவர் தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீன பாதுகாப்பு கைதிகள் கடுமையாக நடத்தப்படுவதை பகிரங்கமாக அம்பலப்படுத்திய பிறகு பயங்கரவாத தாக்குதல்கள் குறைந்து ஹமாஸ் தடுக்கப்பட்டதாக சின்பெட் கூறியதாக பென்கிவிர் கூறினார். இருப்பினும் அவரது கூற்றுக்கு மாறாக பென்கிவிரின் பதவிக்காலத்தில் பயங்கரவாத தாக்குதல்கள் கணிசமாக அதிகரித்துள்ளதாக சின்பெட் புள்ளி விவரங்கள் காட்டுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக இஸ்ரேலிய அரசுக்கு சொந்தமான நிறுவனத்திடமிருந்து 6 வான்வழி எரிபொருள் நிரப்பும் விமானங்களை வாங்குவதற்கான சுமார் 8,000 கோடி ரூபாய் ஒப்பந்தத்தை இந்திய விமானப்படை முன்னெடுக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. Israel விமான தொழில் என அறியப்படும் IAI நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தம் அளிக்கப்பட்டால் 6 பழைய மற்றும் பயன்படுத்தப்பட்ட போயிங் 767 வணிக விமானங்களை எரிபொருள் நிரப்பும் விமானங்களாக மாற்றியமைக்கப்படும். பின்னர் இந்திய விமானப்படையிடம் ஒப்படைக்கப்படும். இந்த ஒப்பந்தத்திற்கான ஏலத்தில் Israel இன் IAI நிறுவனம் மட்டும் ஒற்றை விற்பனையாளராக உருவெடுத்திருக்கிறது. மேலும் 30% பணிகள் இந்தியாவில் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. ரஷ்யா மற்றும் ஐரோப்பிய நிறுவனங்களும் இந்த போட்டியில் கலந்து கொண்டிருக்கிறது. இறுதியில் Israel இன் IAI நிறுவனம் வென்றிருக்கிறது. தற்போது இந்திய விமானப்படையிடம் ரஷ்ய தயாரிப்பான 6 எரிபொருள் நிரப்பும் IL-78 விமானங்கள் செயல்பாட்டில் இருக்கிறது. இந்த விமானங்கள் ஆக்ராவை தளமாக கொண்டு இந்திய விமானப்படை மற்றும் கடற்படையின் அனைத்து வகையான போர் விமானங்களுக்கும் உதவி வருகிறது. கடந்த 15 ஆண்டுகளில் இந்திய விமானப்படை மேலும் 6 விமான எரிபொருள் நிரப்பும் விமானங்களை வாங்க பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ஆனால் பல காரணங்களால் தாமதம் ஏற்பட்டு வந்துள்ளது. இந்திய விமானப்படை தனது பாரம்பரிய விமானங்களை படிப்படியாக வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டிருக்கிறது. மேலும் அதன் புதிய விமான வரிசைகள் நடுவானில் எரிபொருள் நிரப்புவதன் மூலம் நீண்ட நேரம் பறக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.